வணக்கம். இன்னைக்கு தலைப்பை பார்த்தீங்களா? வாழ்க்கைக்கு அவசியமானது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருக்கோம். உண்மையாகவே நாம் இப்போ வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கைக்கு அவசியமானது எது? இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? என்ன மாதிரி வாழ்க்கை? ஓடி வேலை செஞ்சு கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாத வாழ்க்கை. ஆனால் ஒரு ஒருவரும் குடும்பத்துக்காக ஓடி எல்லாருமே வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த நேரத்தில் வந்து நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியே நம்மளை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அது வீட்டில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை காலேஜோ ஸ்கூல் எப்படி இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வெளியே எங்கன்னா போனாலும் சரி, நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குன்னே சில பேர். அது தானாக வந்து அமையுதா இல்லை கூடவே இருக்கிறதா அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே புரியாது. இந்த நேரத்தில் நமக்கு அவசியமானது எது? நம்ம எதை தேடி ஓடிட்டுருக்கோம்? குடும்பத்துக்காக நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய தேவைகளை நோக்கி நம்ம எல்லாமே ஓடிட்டுருக்கோம். இந்த நேரத்தில் வந்து நாம் என்ன பண்ணாலும் சரி, நம்மளை வெறுப்பேற்றுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும், நம்மளை சீண்டுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே, நீங்கள் இப்போ வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை அதிகமாகவோ அதிகபட்சம் நிறைய பேர் இருந்தாலும் கூடுமான அளவுக்கு ஒருத்தராவது நம்மளை சுற்றி நம்ம கூடவே நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியே இருப்பாங்க. நாம் செஞ்சாலும் தப்பு, செய்யலைனாலும் தப்பு, கூடவே இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் பின்னாடி நம்மளை பற்றியே பேசுவாங்க.
அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நமக்கு என்ன தேவை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக புத்திசாலித்தனமும் பொறுமையும் இதுதான் தேவை. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா எப்பயுமே நேரடியாக இருக்க எதிரியை கூட நாம் நம்பிடலாம். ஆனால் கூடவே இருக்க துரோகியை எப்பயுமே வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நமக்கு. எதிரி கூட நேருக்கு நேராக தான் வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, பிரச்சனை பண்ணுறதா இருந்தாலும் சரி, நேரடியாக தான் எதிரிங்க வந்து வருவாங்க. ஆனால் துரோகிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனால் அது யாருன்றதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம செ செய்கிற செயலில் சரி, எங்கே போனாலும் கொண்டாலும் கூடவே இருப்பாங்க. நம்மக்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரியே தான் பேசுவாங்க. ஆனால் நமக்கே தெரியாமல் நமக்கு எதிரான நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணுன்னா நாம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணும். எல்லாரிடமும் வந்து ஓப்பனாக எல்லாமே சொல்லவே கூடாது. பெரியவங்க சொல்லியிருப்பாங்க அந்த காலத்தில், அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. பகலில் வந்து அக்கம் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு விஷயத்த வேறு ஒரு விதமாக தற்செயலாக சொல்ல போய் அதுக்கு வேறு விதமான அர்த்தங்களெல்லாம் சேர்த்து எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ எவ்வளோலாம் சேர்க்க முடியுமோ எல்லாத்தையும் சேர்த்து யார்கிட்ட அந்த விஷயம் சேரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கக்கிட்டேயே கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும். அந்த நிகழ்வு வந்து மறக்க முடியாத அனுபவமாகவும் இருக்கும். சில பேருக்கு நடக்கலை அப்படின்னா சந்தோஷம். இனிமேவும் நடக்காமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்னா புத்திசாலித்தனமும் சமயோஜித புத்தியும் இருக்கணும் கண்டிப்பாக நமக்கு. அதை விட ரொம்ப முக்கியம் பொறுமை. அவசரப்பட்டு நாமளும் கோவத்தில் வார்த்தைகளை விடக்கூடாது. வேணும்னு நம்மளை சீண்டி பார்ப்பாங்க, நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரியே பேசுவாங்க நிறைய பேர். நம்மளை கோவப்படுத்திட்டு அந்த கோவத்தை நாம் எப்படி வெளிப்படுத்துகிறோமோ அதன் மூலமாக அவங்க வந்து எந்த காரியத்தை வேணும்னாலும் அவங்க வந்து சாதிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மனுஷங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், இன்றைக்கி போட்டிருக்க இந்த தலைப்பில் வந்து வாழ்க்கைக்கு அவசியமானது எது அப்படின்னு சொல்லிட்டு, வாழ்க்கைக்கு அவசியமானது கண்டிப்பாக வந்து பொறுமை, புத்திசாலித்தனம், உழைப்பு, இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு அவசியம். எல்லாமே இருக்கணும். இந்த பொறுமையும் புத்திசாலித்தனமும் உழைப்பு இது எல்லாமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் நம்மளால் சாதிக்க முடியும். நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்தங்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து வீட்டினராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க நல்லவங்களா, நம்மக்கிட்ட உண்மையாக பழகுறாங்களா, இல்லை நம்மக்கிட்ட பழகிட்டே நம்மளை நம்ம மேலே பொறாமையாக இருக்காங்களா, அவங்க எதிரியா, நண்பரா, இல்லை துரோகியா, இது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்ச உடனே நேரடியாக அவங்கக்கிட்ட காட்டிடக்கூடாது. அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்கணும். ப்ளஸ் அதே சமயம் வந்து ஃபுல்லாக நாம் உடனே வந்து அவங்கக்கிட்ட இருந்து அந்த நட்பை நம்ம துண்டிக்க கூடவே கூடாது. ஏன்னா அவங்க வந்து உஷாராயிடுவாங்க. ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்போ பார்த்தாலும் வந்து நம்மளை மட்டம் தட்டி பேசுகிற மாதிரியே தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது, பேசுகிறது இது எல்லாம் நாம் வந்து எப்பயுமே வந்து காதுலேயே வாங்கவே கூடாது. நம்மளுடைய வேலை என்ன, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், இதை பார்த்து கண்டிப்பாக நம்ம மேலும் மேலும் முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்கேற்ற மாதிரியே ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு வயசான குதிரை ஒன்று இருந்தது. அந்த குதிரை வந்து செல்லும் பாதையில் வந்து ஒரு பெரிய குழி ஒன்று இருந்தது. ஒரு பெரிய குழி இருக்குது. அந்த குழியை பார்க்காம அந்த குதிரை என்ன பண்ணுச்சுன்னா உள்ளே தவறி விழுந்துடுச்சு. ஆனால் அந்த குழி வந்து ரொம்ப ஆழமான குழி. அந்த குதிரை அந்த குழியில் தவறி விழுந்துடுச்சு. அதுவும் ரொம்ப நேரமாக நம்மளை யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் யாரும் வரலை. அப்போ அந்த வழியாக போன சில வழிப்போக்கர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்கேருந்து சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து பார்க்கும்போது உள்ளே ஒரு குதிரை வந்து இருக்குது. எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த குதிரையை பாரு உள்ளே விழுந்துருச்சுன்னு சொன்னாங்களே தவிர யாரும் வந்து அந்த குதிரையை மீட்க முற்படலை. இந்த குதிரையும் நம்மளை யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருக்குது. நேரம் ஆக ஆக அந்த வழிக்கா போன வழிப்போக்கர்கள் எல்லாரும் வந்து அதிகமாக வந்துட்டாங்க. அந்த வழியாக போனவங்க எல்லாருமே வந்து எல்லாரும் வேடிக்கை பார்க்க தான் செய்கிறாங்களே தவிர அந்த குதிரையை வந்து வெளியே எடுக்க எந்த முயற்சியும் யாரும் செய்யலை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, இதை வெளியே எடுக்க முடியாது, பேசாமல் இதை நம்ம மண் போட்டு உள்ளேயே புதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் வயசான குதிரை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் யூஸ் இல்லை, இது நம்ம எதுக்காக வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த மண்ணை எடுத்து அந்த குதிரையை உள்ளேயே வச்சு மூடுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கையில் மணலை வந்து அப்படியே தள்ளி விட்டுட்ருக்காங்க. இந்த குதிரைக்கு முதல்ல ஒன்றும் புரியல இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
श्रीमन्नारायण।
இந்த குதிரைக்கு ஒன்றும் புரியல என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உடனே அந்த குதிரை என்ன பண்ணுச்சு, இவங்க வந்து என்னமோ பண்ணுறாங்க, மண்ணெல்லாம் நம்ம மேலே அள்ளி வீசுகிறாங்க, ஆனால் நாம் எப்படியாவது தப்பிச்சு ஆகணும், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் அது என்ன பண்ணுச்சு, கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துச்சான். அப்போ இவங்க போடுற மண்ணை எல்லாம் அது மேலே போய் விழும்போது அப்படியே உடம்ப சிலுத்துட்டு உதறி விட்டுட்டு மறுபடியும் அந்த மண்ணு மேலே ஏறி நின்னுது. அதே போல் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மண்ணை அள்ளி போடுறாங்க. மறுபடியும் அந்த உடம்புல இருக்க மண்ணை நல்லா உதறிட்டு அந்த மண்ணு கீழே விழுந்ததும் அந்த மண்ணு மேலே ஏறி நிற்கிது. இதே போல் எல்லாரும் வந்து அந்த மண்ணை அந்த குதிரை மேலே போட போட இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மணலை தட்டி விட்டு அது மேலே ஏறி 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 நிற்குது. கடைசியில் என்ன ஆச்சு, இவங்க போட்ட மண்ணெல்லாம் அந்த குதிரை வந்து தள்ளி உதறி விட்டுட்டே இருந்ததால் கீழே வந்துடுச்சு. அந்த பள்ளத்துலேயும் அந்த மணலெல்லாம் சேர்ந்து நிரம்பிடுச்சு. குதிரையும் மேலே வந்துடுச்சு. ஆனால் அந்த குதிரை வந்து அந்த மணலை வந்து உதறாமல் அப்படியே இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மண்ணோட அவங்க அப்படியே அதை மூடி விட்டுட்டு இருப்பாங்க. சமயோஜித புத்தி இருந்ததுனால அந்த குதிரை வந்து அந்த மணலை வந்து அப்படியே தள்ளி விட்டு ஏறி நின்னதுனால மண்ணெல்லாம் உள்ளே போய் மேலே ஏறி அந்த குதிரை அந்த இடத்துலேருந்து தப்பிடுச்சு தப்பிடுச்சு. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி மண்ணை எடுத்து போட்டு உள்ளே அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வந்து நம்மளால் தாங்க முடியாத அளவுக்கு பேச்சுகள் பேசலாம், பின்னாடி நம்மளை பற்றி பேசலாம், இந்த மாதிரி எவ்வளவோ இருக்கும். நாம் வந்து அதுக்கெல்லாம் மனம் உடைஞ்சி இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி நம்மளை முன்னேற விடாமல் பண்ணுறாங்களே, இவங்களை நம்மளை பற்றி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிட்டே இருந்தோன்னா அந்த குழியிலேயே நாம் இருந்துட வேண்டியது தான். ஆனால் அதை பற்றி நாம் நினைக்காம இதெல்லாம் உதறி தள்ளிட்டு நம்மளுடைய இலக்கு என்ன, அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கணும். அவங்க சொல்கிற அந்த பேச்சு கீச்சு எதுவுமே நாம் காதில் வாங்காமல் எல்லாத்தையும் இந்த குதிரை எப்படி உதறி விட்டுட்டு கிளம்புச்சோ அதே மாதிரி அதையெல்லாம் எடுத்து விட்டுட்டு நாம் சீக்கிரமாக முன்னேற பார்க்கணும். அப்படி முன்னேறினா கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ஸ்டோரி வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்காக மறுபடியும் இந்த கதையை ஞாபகப்படுத்தினேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன தலைப்பை பற்றி பேசிகிட்ருக்கோன்னா, வாழ்க்கையில் அவசியமானது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். உண்மையாகவே நாம் வாழ்க்கைக்கு அவசியம் என்னன்னா பொறுமை, அதோட நம்மளுடைய புத்திசாலித்தனம், உழைப்பு, இது எல்லாமே நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த லைஃப்பை நம்ம ஈஸியாக நம்ம சாதனையாளர்களாக ஆக்குற மாதிரி மாற்றிக்க முடியும். ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளவும் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு கண்டிப்பாக ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை நோக்கி நம்ம பயணிக்கும்போது எவ்வளவோ தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அந்த தடையெல்லாம் நாம் வந்து பெரிய விஷயமா நினைக்காம அதையும் ஒரு படிக்கல்லாக எடுத்துட்டு நாம் மேற்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் உண்மையாலுமே நாம் செய்கிற நமக்கே நமக்கு நாமே செஞ்சுக்கிற உதவின்னு சொல்லலாம். இதை நம்ம யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது. கூடுமான அளவுக்கு நாமளே முயற்சி செஞ்சு வரணும். இந்த மாதிரி நிறைய லைவ் நான் வந்து ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அப்பப்போ நான் பேசுவேன். கண்டிப்பாக இந்த டாபிக் பற்றி பேசும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். இன்றைக்கான டாபிக் என்னென்னா, வாழ்க்கையில் அவசியமானது எதுன்னு கேட்டிருந்தேன். அந்த வாழ்க்கைக்கு அவசியமானது புத்திசாலித்தனம், பொறுமை, உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேறு ஒரு லைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். சந்திரகலா சிஸ்டர் வந்திருக்காங்க. எஸ், கண்டிப்பாக உண்மைதான். நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். Correct correct sister. யாரையுமே சட்டுன்னு நம்பிடாதீங்க. நாம் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் வந்து பேசுவாங்க. நாம் அழைக்கவே இல்லை எந்த ஒரு இதுக்கும் போது கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உடனே எல்லாமே விலகிடுவாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். நம்ம இலக்கு என்ன, அதை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக பயணம் பண்ணுங்கள். ஜெயித்த பேருக்கு வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. அப்போ நம்ம யார் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக காட்டலாம். ரொம்ப நாளாச்சு சந்திரகலா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்டார்டிங்லேருந்து இந்த லைவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்களா? கஷ்டப்படும்போது யார் நம்ம பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையானவங்க. நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கும்போது, வசதியாக இருக்கும்போது கூட யார் இருக்காங்களோ அவங்க வந்து நல்லா இருக்கிறோன்றதுக்காக தான் கூட இருப்பாங்க. ஆனால் கஷ்டப்படும்போது யார் எம் நம்ம கூட இருக்காங்களோ அவங்கள மட்டும் லைஃப்பில் நம்ம என்றைக்குமே மறக்கவே கூடாது.
சாப்பிட்டாச்சுங்களா சிஸ்டர்? சந்திரகலா சிஸ்டர் இருக்கீங்களா? டெய்லி ஒரு ஒரு டாபிக் நான் பேசிகிட்ருக்கேன். ஆனால் டைம் கொஞ்சம் மாறும். இப்போ ஒரு ஒரு ஒன் வீக்காக நான் கொஞ்சம் டைம் மாற்றி மாற்றி தான் வரேன் லைவில். ஓகே சிஸ்டர், இவ்வளோ நேரம் நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த லைவ். கண்டிப்பாக மீண்டும் அடுத்த லைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். நன்றி. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டோம். நீங்கள் ஃபஸ்ட்டில் இருந்து கே ஃபஸ்ட்லேருந்து கேட்டுட்ருக்கீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ மனசை தளர விடாதீங்க. யாராக இருந்தாலும் லைஃப்பில் கஷ்டம் கண்டிப்பாக வரும். அந்த கஷ்டத்தையே நாம் வந்து நம்ப நமக்கு துணையாக இருக்கிற ஒரு ஊன்றுகோலாக எடுத்துகிட்டு முன்னேறணும். அதனால் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம். இன்றைக்கி பேசின இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். மனசை தளர விடாதீங்க. நாம் கரெக்டாக நடக்கிறோன்னா கண்டிப்பாக வந்து கடவுள் துணை நமக்கு இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம தோற்று போகிற மாதிரியே தான் நமக்கு தெரியும். ஆனால் கவலைப்படாதீங்க, கடைசியில் வெற்றி நியாயத்துக்கு தான் கிடைக்கும். நம்ம கரெக்டாக நியாயமாக இருந்தோன்னா கண்டிப்பாக நமக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதையே தான் நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என் லை என்னுடைய லைஃப்பில் பர்சனலாக நான் பார்த்தேன் அப்படின்னாலும் இதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. நாம் கரெக்டாக இருந்தோன்னா கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். ஓகே, இந்த லைவ் இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. குட் நைட் சொல்லியிருக்காங்க sister. Okay sister, good night. Time இருந்ததுன்னா நீங்கள் என்னுடைய லைவுக்கு வாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. பாய்.